எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டியரோட ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸ்ஸிங் தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று கொடுத்துருந்த டியரோட கெஸ்ஸிங் வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான டியர் கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். புக்கிங்க்கு பாருங்கள், இந்த நம்பர் கொடுத்துருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். புக்கிங் எடுக்கிறோம் டியர் கேரளா ரெண்டுமே பாருங்கள். த்ரீ டிஜிட்டு சாரி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு மூணு ஆறும் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸில் முந்நூற்றி அறுபது வந்திருக்கும். த்ரீ டிஜிட்டில் சிங்கிள் நம்பரில் ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கு. நல்ல வின்னிங்கு. நம்ம அடுத்து ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வின்னிங் எதுவும் இல்லை. நூற்றி முப்பத்தி மூணு ரிசல்ட்டு, வின்னிங் எதுவும் இல்லை. அடுத்து எட்டு மணிக்கு பாருங்கள், ஜீரோ முப்பத்தி ஒன்று மூணு ஜீரோ வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இதுலேயும் ரெண்டு நம்பரு கம்பல்சரி பாஸ் ஆகிருக்கு. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான டியர் கெஸ்ஸிங்கு ஒரு மணிக்கு பாருங்கள். த்ரீ டிஜிட் அறுநூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி பதினாலு நானூற்றி முப்பத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தி மூணு ஜீரோ அஞ்சு ஜீரோ. டூ டிஜிட் எழுபத்தாறு அறுபத்தேழு பதிமூணு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. சிங்கிளில் ஏழு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஏழு ஜீரோ ஒன்பது அஞ்சு. சி போர்டு நாலு ஆறு கொடுத்துருக்கோம். அதை அப்படியே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பாருங்கள், த்ரீ டிஜிட் அறுநூற்றி அறுபத்தி மூணு அறுநூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி பதிமூணு நூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி முப்பத்தி எட்டு. டூ டிஜிட் எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு ஐம்பத்தொன்று. சிங்கிளில் அஞ்சு ஆறு நாலு ரெண்டு அஞ்சு ஆறு நாலு ரெண்டு. சி போர்டு அதே போல் நாலு ஆறு கொடுத்துருக்கோம். அடுத்து எட்டு மணிக்கு பாருங்கள், த்ரீ டிஜிட் ஜீரோ நாற்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தொம்போது முந்நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாக்ஸு. டூ டிஜிட்டு பதினஞ்சு பதினாறு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு. சிங்கிளில் ரெண்டு ஒன்பது நாலு அஞ்சு ரெண்டு ஒன்பது நாலு அஞ்சு. அடுத்து சி போர்டு நாலு ஆறு கொடுத்துருவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சொல்கிறது தான், புக்கிங்க்கு ஒரு டைம் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு பிஸ்னஸாக அமையும். ச சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.